திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ்ஐஆர்னு என்னன்னே தெரியல பத்திரி நண்பர்கள் எஸ்ஐஆர் கேட்டதுக்கு புது விளக்கம் கொடுக்கிறார் இந்தியாவில் யாருமே எஸ்ஐ ஆருக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எஸ்ஐஆர் விளக்கமே தவறு அதனால் உண்மையாலுமே அவருக்கு இந்த கோர்ட் இஷ்யூ தெரியுமா ஜட்ஜ்மெண்ட்டு தெரியுமா தெரிஞ்சு தான் பேசுறாரா அப்படிங்கிறது மாண்புமிகு துணை முதலமைச்சரின் மீது எங்களுடைய குற்றச்சாட்டு இரண்டாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும் இவ ஒன்றாம் தேதி சொன்னாங்க ரெண்டாம் தேதி சொன்னாங்க மூணாம் தேதி சொன்னாங்க எங்க போனாரு அதாவது அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு முதலமைச்சருடைய பொறுப்பு எதுவுமே வந்து இந்த மாதிரி திரும்ப திரும்ப என்பது பொது சொத்துக்கு தீ வச்சாங்களா இஸ்லாமிய நண்பர்களை யாராவது இங்க தவறா பேசினாங்களா இஸ்லாமிய நண்பர்கள் சொத்தாக இருக்கக்கூடிய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று இங்கே சொன்னாங்களா நெல்லித்தோப்பு கொடுங்கன்னு திரும்ப கேட்டாங்களா எங்கேயுமே இல்லை ஆனா இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மலை என்று இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆடு கோழி வெட்டுவோம் நெல்லித்தோப்பு எங்க போனாரு இன்னைக்கு மட்டும் கிளம்பி வர்றாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமான துணை முதலமைச்சரா இல்ல குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான துணை முதலமைச்சராங்கிற கேள்வி கேட்போம்ல